கைது செய்யப்பட்ட மீனவர்களை படகுடன் விடுவிக்க கோரி பூம்புகாரில் மீனவர்கள் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் பூம்புகார் மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த அய்யாசாமி மகன் செல்லத்துறை தனது விசைப்படகில் முப்பத்தி ஏழு பேருடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர் கடந்த இருபத்தோராம் தேதி இரவு இலங்கை நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர் இதனால் சோகத்தில் ஆழ்ந்துள்ள மீனவர்கள் குடும்பத்தினர் உள்ளிட்ட மீனவர்கள் பூம்புகார் துறைமுகத்தில் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் இதன் காரணமாக ஐநூறு ஃபைபர் படகுகள் நூறு படகுகள் மூன்றாவது நாளாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை நாள்தோறும் பரபரப்பாக காணப்படும் பூம்புகார் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது இதனால் நாள் ஒன்றுக்கு பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது மீனவர்களை படகுகளுடன் விடுவிக்கப்படும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என்று மீனவர்கள் அறிவித்துள்ளனர்